ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் பதினாறு, இரண்டாம் தரம் வேண்டாம். நாள் பதினேழு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இரண்டாம் தரம் வேண்டாம். ஓ, எவ்வளவு உயர்ந்த விதி, கடினமான ஒன்று. நீங்கள் வேலைக்கு செல்கிறவரா? உங்களால் முடிந்த அளவு வேலை செய்யுங்கள். பெற்றோர் என்றால் மிக சிறந்த பெற்றோராக இருக்க முயலுங்கள். தோட்டக்காரர் என்றால் சிறந்த தோட்டக்காரர் என்று பெயரிடுங்கள். அப்படி இல்லை என்றால் வேறு எதற்காக நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள், சிரமப்படுகிறீர்கள்? ஏன் ஏதோ ஒரு வேலை செய்ய தொடங்குகிறீர்கள், அதில் வேண்டுமென்றே இரண்டாம் தரமாக இருக்க முனைந்தால் அது எவ்வளவு வருத்தமானது. இரண்டாம் தரம் வேண்டாம் என்ற இந்த விதி எளிமையானது, சுலபமானது. எடுத்துக்காட்டாக குழந்தை வளர்ப்பை எடுத்துக்கொள்வோம். சிறந்த பெற்றோராக இருக்க என்ன வழி? இது சரி தவறு என்பதில் பதில் கிடையாது. அவரவர் மதிப்பீட்டை பொறுத்தது. நீங்கள் சிறந்த பெற்றோராக இருப்பது என்றால் என்னவென்று நினைக்கிறீர்கள்? இப்போது அதைவிட குறைவான ஒன்றுக்காக நீங்கள் முயல்வீ முயல்வீர்களா? நிச்சயம் இல்லை. இது அனைவருக்கும் பொருந்தும். உங்களால் முடிந்த அளவு சிறப்பாக இருக்க முயல்கிறீர்கள். நீங்கள் தீர்ப்பு சொல்லும் இடத்தில் இருந்தால், நிபுணர்களின் குழுவில் இருந்தால் இருக்கும்போது எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இருப்பது சுலபம். ஏனெனில் அது உங்கள் எதிர்பார்ப்பு தானே. நீங்கள் தவறிவிட்டால் என்றோ வெற்றி அடைந்து விட்டீர்கள் என்றோ யாரும் விமர்சனம் செய்ய இயலாது. உங்கள் வேலைக்கான அளவுகோலை வேறு யாரும் நிர்ணயிக்க முடியாது. இது ஒரு தந்திரம். உங்களை நீங்களே மதிப்பிடுகிறீர்கள் என்றால் ஒவ்வொரு முறையும் பத்துக்கு பத்து பெற முடியும். நீங்கள் பெற மாட்டீர்களா? அநேகமாக இல்லை. மற்றவர்கள் நம்மை கவனிக்காத போது நாம் நம்மை மதிப்பிடுவதில் மிக கராராக இருப்போம். நாம் நம்மையை ஏமாற்றிக் கொள்ள மாட்டோம். ஏனெனில் அதனால் ஒரு பயனும் இல்லை.
உங்களுக்கான தர அளவுகளை நீங்கள் நிர்ணயிக்கும் போது அதனை வேறு யாரும் மதிப்பிட முடியாது. சரி தவறு, நல்லது கெட்டது என்ன சுட்டி காட்ட முடியாது. என்ன அற்புதமான சுதந்திரம், எல்லையற்ற சுதந்திரம். மிக சிறந்ததற்கு தான் முயல வேண்டும் என ஒரு தரத்தை நீங்கள் நிர்ணயித்து அதன் அளவையும் முடிவு செய்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது அவ்வப்போது அந்த தரத்தையும் அளவையும் எவ்வளவு தூரம் அடைந்திருக்கிறீர்கள் என்று பார்த்து கொள்வது மட்டும். இதையெல்லாம் விவரமாக விளக்க வேண்டியதில்லை. எடுத்துக்காட்டாக, நீங்கள் சிறந்த பெற்றோராக இருப்பது என்பது எப்போதும் அவர்களோடு இருப்பேன் என்றால் இதற்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. ஒரு நாளைக்கு எத்தனை முறை, எவ்வளவு முறை உங்கள் குழந்தைகளிடம் அன்பை சொல்வீர்கள்? அவர்கள் எப்போதும் சிறப்பான உடைகளை அணிவதை உறுதி செய்வேன் என கூறுவீர்கள். இல்லை, உங்கள் குறிக்கோள் எப்போதும் அவர்களுக்காக இருப்பது என்பது தான். அதுதான் உங்களுடைய மிக சிறந்த குறிக்கோள். இதில் நீங்கள் தவறுவது என்பது நீங்கள் அங்கே இல்லை என்கிற போது தான் தவறுவதில் தப்பில்லை. ஆனால் இரண்டாவதாக இருக்க முயல்வது நல்லதில்லை. என்ன செய்கிறோம் என்பதை பார்த்து அதை விட சிறப்பாக செய்ய முயல்வது சரி. என்ன செய்கிறோம் என்ற கவனமும் செயல்பாடுகளை மதிப்பிடும் அளவுகோலும் அதை நீங்கள் உங்களுக்கு மட்டுமே வைத்து கொள்வதுமே இதில் உள்ள ரகசியம். உங்கள் குறிக்கோள்களையும் நோக்கங்களையும் எளிமையாக சுலபமாக அடையக்கூடியதாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் முதல் தரத்திற்கு இரண்டாம் தரத்திற்கு வித்தியாசம் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள்.